ஹாய் வணக்கம். எங்கள் ஊரில் இருக்க உலக புகழ்பெற்ற பாப்பாத்தி அம்மன் கோயிலை பற்றி தான் ஒரு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே எனக்கு டென்த்தில் ரோல் மாடல் அந்த மேக்ஸ் டீச்சர் மூர்த்தி சாரை பார்த்தேன். அவர்கிட்ட பேசிட்டு நான் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, சார் இந்த மாதிரி தான் நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார். என் குருவை பார்த்துட்டு நான் கடவுளை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாப்பாத்தி அம்மன் கோயில் பேர் போனதுக்கு காரணமே கோயில் பக்கத்தில் இருக்க வத்தாத குளம் தான். கோயிலுமே சுற்றி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கிற மரம் செடி கொடியே அதுக்கு ஒரு கோயில் மாதிரி அமைப்பை கொடுத்துருக்கும், ஒரு குடை மாதிரி. அதனால் வந்து அந்த சாமியே வந்து எனக்கு கோயில் கட்டாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கான். இந்த கோயிலை சுற்றி நிறைய மரக்கிளைகள்லாம் இருக்கும். ஏதாவது மனசில் நினச்சிட்டு அந்த கடவுளை நினச்சிட்டு கயிறு மூலியமாக கட்டிட்டு அந்த நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயில் பக்கத்தில் இருக்க வத்தாத குளம் தான்.
பா
குளத்தோட வரலாறு என்னென்னா, எந்த காலத்துலையுமே மழை இல்லை, எதுவுமே இல்லாத வறண்ட காலத்துலையுமே இந்த குளம் வத்தனதே இல்லையா. குளத்துல வாழைப்பழத்தை எடுத்து நம்ம மனசில் நினச்சிட்டு அந்த குளத்துல விட்டுட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அந்த வாழைப்பழம் குளத்துல மூழ்கி கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து மேலே வரும்.
அந்த
அப்படி அந்த பழம் மேலே வந்துச்சுன்னா அவங்க நினச்ச காரியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
சொல்
இதில் எனக்குமே ரொம்ப அனுபவம் இருக்குது, நானுமே நம்புகிறேன். அடுத்தது கோயிலில் என்னை பார்த்துட்டு பிரதர் என்னோடய ஃபாலோவர்ஸ்ன்னு சொன்னாங்க. அதில் ஒருத்தர் பெங்களூரு பெங்களூர் வரைக்கும் என் வீடியோ ரீச் ஆகிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டு தம்பிங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் கீழே இறங்கி வந்துட்டோம். அந்த கோயில் சரௌண்டிங்கில் ஒரு லேடி கிளி ஜோசியமும் கைரேகையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் கிளி ஜோசியம் பார்த்ததே இல்லை. சரி அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஓகே, அதை சிறப்பாக பார்த்துட்டு நாங்கள் அடுத்த ஸ்பாட்டு ஜலக்காம்பறை கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஜலக்காம்பறைன்னா அந்த அளவுக்கு ரீச் இல்லாமல் இருந்தது நான் சின்ன வயசில் இருக்கப்போல்லாம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர கூட்டம். எங்களுக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பார்க்கு, அந்த கோயில் எல்லாமே ரொம்ப சிறப்பாக பயன்பண்ணியிருக்காங்க. நம்ம தலைவர் ஒருத்தர் கார் மேலே உட்காந்துருந்தாரு. அதை பார்த்து நான் ஃபோட்டோ எடுத்த உடனே அவர் ஒரு கொடுத்தாரு பாருங்க ஒரு போஸு, வேறு லெவலில் இருந்தது. அங்கே அப்போல்லாம் வரப்போ கேன்டீன்லாம் எதுவுமே இருக்காது. பார்க் இந்த அளவுக்குலாம் மேம்படுத்தலை. ஆனால் இப்போ எல்லாமே ரொம்ப தரமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேன்டீனில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுன்னு அப்படியே நாங்கள் மேலே ஏறினோம், அந்த அருவியில் குளிக்கலான்னு சொல்லிட்டு. மேலே இருந்து அந்த கோயிலோட வியூ இப்படி தான் இருக்கும். ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. கோயிலிருந்து அந்த தண்ணி குதிக்கிறதும் இப்படி தான் இருக்கும். அங்கே எவ்வளோ கூட்டம் அங்கே குளிக்கிறாங்க. என் கூட வந்த வேக்கப்பும் அப்புறம் சுரேஷ் ப்ரோவும் குளித்தாங்க. என்னால் குளிக்க முடியல, ஏன்னா எனக்கு கோல்டு அட்டாக் ஆகிடும்ன்றது ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா தண்ணி தண்ணியும் ரொம்ப சில்லுன்னு இருந்தது.
ஸ்பாட்டை முடிச்சுட்டு அடுத்த ஸ்பாட் ஆண்டியப்பனூர் டேமுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். இந்த ஸ்பாட் எல்லாமே எங்கள் ஊரை சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இருக்குது. மக்கள் இப்போ எல்லாமே நிறைய வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அவங்க லைஃப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சதுனால இப்போ எல்லாமே மூடி கிடந்த டூரிஸ்ட் ஸ்பாட் எல்லாமே ஓப்பன் பண்ணி நல்லாமே மேம்படுத்துகிறாங்க கவர்மெண்ட்டு. ஆனால் எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டேமுக்கு பார்க்க வரவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அந்த அபாய எச்சரிக்கை போர்டை பார்த்துமே அதை கொஞ்சம் கூட மதிக்காமல் போய் குளிக்கிறாங்க. ஆலாங்கயம் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறப்ப நானே அந்த இடத்துலேருந்து ஒரு மூணு டெட் பாடி எடுத்திருக்கேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே நின்றுருந்தாங்க. நானும் அவங்ககிட்ட நிறைய ரிக்வஸ்ட்டாக கேட்டேன், ப்ரோ நானே இந்த இடத்துலேருந்து ஒரு மூணு டெட் பாடி எடுத்திருக்கேன், எங்கள் மாதிரி தான் நான் ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே வந்து குளிங்க, குளிக்காதீங்க, வெளியே மட்டும் இருந்துட்டு பார்த்துட்டு மட்டும் போங்க, ஏன்னா இது ரொம்ப அபாயகரமான இடம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போர்டில் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ஆனாலும் அவங்க கேட்கல. சரி, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு எந்த ஒரு பாதிப்பும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்தது நான் கிளம்பிட்டேன். நிறைய ஃபேமிலியோட குழந்தை குட்டிங்களோட வந்து பார்க்கில் விளையாடிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக அடைஞ்சது. ஓகே, இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாபாய்.